காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபத்தி நான்கு. மனமே பந்த காரணம். ஏக சத்தியமாக ஆகாமல் துவைதமாக இருக்கிற வரையில் இன்னொன்றால் பயம் ஏற்படுகிறது என்று பார்த்தோம். ஏக சத்தியமாக ஆவதுதான் மோட்சம். பரிபூர்ணமாக விடுபட்ட நிலை, வீடு, விடுதலை என்பது. எதிலிருந்து விடுதலை சுவாமிகளே? சம்சாரத்திலிருந்து. இந்த சம்சாரத்தில் எதனால் கட்டுப்பட்டோம்? கர்மாவினால். இது தெரியவில்லையாப்பா? எதனால் கர்மா பண்ணினோம்? ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கொள்வதற்காகத்தான். ஆசை எதனால் உண்டாயிற்று? மனஸ் என்று ஒன்று இருப்பதால். மனஸ்தான் இந்திரியங்களின் வழியாக தன் ஆசை பூர்த்திக்கான அனுபவங்களை அநேக காரியங்களின் மூலம் பெறுகிறது. சினிமா பார்ப்பது, வம்பு பேசுவது, கண்ட வஸ்துக்களை தின்னுவது என்று அநேக காரியங்கள். அப்படியானால் சம்சாரத்திலிருந்து விடுதலை என்றால் மனசிலிருந்தே விடுபட வேண்டும் என்றுதானே ஆகும். ஆமாம், அப்படித்தான்.